வணக்கம் நண்பர்களே. இப்போது அண்ணாமலையெல்லாம் பாத யாத்திரை போய் இவ்வளோ தூரம் டெவலப் பண்ணி எந்த தலைவரும் பண்ணாத திராவிடத்தை எதிர்த்து பண்ணி பண்ணும்போது ரெண்டு திராவிடம் பதற ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் எலெக்ஷன் ரிசல்ட்டு வரதுக்கு முன்னாடியே ஒரே பதற்றம் பீதி தான். எப்படின்னா, ஒரு பக்கம் எடப்பாடி இது கூட்டணியில் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். தனியாக நின்று பார்த்தார், எங்கேருந்தும் கூட்டணிக்கு ஆள் வரல. ஒரே ஒரு சின்ன கட்சிகள் அங்கங்கே. காரணம் கேட்டால் முஸ்லீம் வாக்கள் வர்றதில்லை அப்படின்னு. இப்போ மட்டும் வந்திருக்க போதா ஜெயலலிதா பொருளே அவ்வளோதான் இருக்கும். அப்போ இப்போ என்னங்கிறாரு, அண்ணாமலை ஜெயிக்கக்கூடாது, பன்னீர்செல்வம் ஜெயிக்கக்கூடாது, சரி பெட்டியில் இருக்கிற ஜெயிச்சிட்டா, அதாவது எலெக்ஷன் முடிஞ்சு போய் பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சில பேர் ஏடிஎம்கே உள்குத்து பண்ணிட்டான், பணத்தை வாங்கிட்டு ரெண்டு கட்சியிலையும் பணத்தை வாங்கிட்டு அதில் 30 லட்சம் அப்படிலாம் அமுத்திட்டான், ஏன்னா சம்பாதிக்க முடியல அப்படின்ட்டு. அது டிஎம்கே ஆளுங்கட்சியிலையும் சில கொடுத்த பணம்லாம். அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுப்பா. அது மாதிரி என்ன ஆக்ஷன் எடுக்கிறது? ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா துண்டாக போயிருங்கிறாங்க. ஒரு சில பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அவர்கிட்ட தான் எல்லாம் வந்தாச்சுல்ல, அவர் தான் வைப்பார், எப்படி அப்படி சில பேர் சொல்கிறாங்க. இது மாதிரி 7-8 தடவை தோற்றுட்டே வந்திருக்கு எல்லா தேர்தலும். இவர் எங்கள் சசிகலாட்டு வாங்கினார், அது வாங்கினா திருப்பி கொடுக்கல பண்ணிடுற மாதிரி கட்சியெல்லாம் பூரி இவ்வளோ தூரம் வந்தாச்சு. அங்கங்கே பணத்தை காமிச்சாங்களா என்ன பண்ணாலும் கட்சிக்குள்ளே இவ்வளோ தூரம் வந்தாச்சு. பட் ஜெயிக்கணும்ல, ஜெயிக்காதப்போ அது எப்படி ரெட்டையிலேருந்து அப்போது அதிருப்தி வர ஆரம்பிக்கணும் செகண்ட் லீடர்ஸ்லேருந்து. இப்போ இங்கேயே பாருங்கள், இந்த கொங்கு பெட்டில் இருக்க முக்கியமான மாஜிக்கல் அந்த மாதிரிலாம் வேறு தங்கமணி இந்த மாதிரிலாம் நபர் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் அடுத்த கட்டம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா தொடர்ந்து தோற்றுட்டே வரும்போது ரெட்டையில் இருந்தாலும் அவங்களுக்கு அது அதிருப்தி தரும்ல. அப்போ இந்த தடவை பணம் செலவழிக்கல, சில செலவழிச்சதையும் கீழ் மட்டத்தில் இந்த மாதிரி வாங்கிட்டாங்க. இனி இவர் எங்கே கண்டினியூ பண்ணுறாரா இல்லை எப்படி போக போகுது? அது தினகரன் கையில் போயிருந்தா எப்படி எடுத்தோன்னே தினகரன் அது கொஞ்ச நாள் டாக்ஸ் போயிட்டுருக்கும், அந்த ப்ரொசீஜர் போகும், சும்மா தூக்கி கொடுப்பாங்களா அப்படியே? அதெல்லாம் உடனே நடக்கிற காரியம் மாதிரி தெரியல. பட் இவர் தான் இருப்பாரான்னு தோற்றுட்டே வர கட்சியில் அதிருப்தி வரும், எப்படி இருப்பாருன்னு தெரில. ஒவ்வொருத்தரும் ஒன்றும் சொல்கிறாங்க. லாஜிக்காக பார்த்தா தோற்றுட்டே வந்திருக்கும் போது, ஏன்னா தோற்றாலும் ஜெயித்தாலும் திறந்து இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்தால் வேறு, கட்சிக்கு மேலே இருக்கவங்க அப்படி இல்லையே, சம நபர்களோட உள்ள ஆள் தானே பழனிசாமி. அவர் அப்படி நினச்சிக்கிறார் தானே. அதனால் இப்போ எத்தனையோ தொகுதி டெபாசிட்ஸு போக போகுது. சில தொகுதியில் 2ஆம் இடம் 3ஆம் இடம்லாம் தள்ளப்படுன்றது அதெல்லாம் இவங்க கட்சிக்காரனே பண்ணிட்டான்ற எரிச்சல் இருக்கார் ஒரு பக்கம். இதே நிலை திமுகவில் பார்த்தீங்கன்னா அதில் எத்தனை சீட்டு வருதுன்னு தெரியாது, 20 வருதா 25 வருதா என்னன்னு தெரியாது.
அதில் கணிசமான தொகுதி சீட்டு பர்சன்டேஜ் வருது பிஜேபிக்கு, இது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு இதே கதை தான், பணத்தை கொடுத்து யாரும் சரியாக கொடுக்கல. முதலாவது ஆட்சியில் இருக்குங்க ஏதாவது செஞ்சிருந்து கேட்டுதான் பரவாயில்ல, ஒன்றுமே செய்யலை. ஆனால் ஜெயிக்க மட்டும் வேணுன்ற மாதிரி. அப்போ நான் மாவட்ட செயலர் நீக்குவேன், மினிஸ்டராக இருந்தால் மாவட்ட செயலர் நீக்குவேன்றாங்க. இப்போ அது ஒரு பிளான் போயிட்டுருக்கு. இப்போது இதில் வந்து மோடி சொல்லியாச்சு பிரதமர் கேண்டிடேட், இங்கே எதுவுமே சொல்லலையே ஸ்டாலின் நிற்கிற கூட்டணி கட்சியில் சொல்லலைல. போன தடவை ராகுலை சொன்னாங்க, இந்த தடவை யாரும் சொல்லலை. ஜெயிச்சப்புறம் பாரு எப்படி எடப்பாடியில் எதுவுமே இல்லை. அவர் சொல்லப்போனால் காங்கிரஸையும் ஃபயர் பண்ணல, பிஜேபியும் ஒன்றும் ஃபயர் பண்ணல எலெக்ஷன் கம்பெனியில். ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது இப்போ வந்து அந்த தோக்கர் சீட்டெல்லாம் ஏதோ உளவுத்துறையில் கேட்டே இருப்பாங்க, ரிசல்ட் வர முடியும். அப்படின்னா மாவட்ட செயலர் நீக்குவோம் அப்படின்ட்டு இவர் சபரீசன் உதயநிதி வச்சு இளைஞரில் போடலாம், மாவட்ட செயலர்லாம் நீக்கிட்டு மந்திரியாக இருந்தால் மாவட்ட செயலர் வேண்டாம், சீனியர்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இளைஞர் கொடுத்து பார்க்கலாம், இப்படி அப்படி ஒரு டாக்ஸ் பண்ணுறாங்க. முதலாவது இப்போ மோடி மேலே வந்துட்டாருன்னா அந்த ட்ரக்ஸ் கேஸ்லேருந்து அப்புறம் இந்த சாராய ட்ரக் எல்லாமே இருக்கு இல்லையா, இதில் தான் சம்பாதிச்சதுக்கு சொல்லியிருக்காரு. அதுக்கு இந்த ஆட்கள் உள்ளே போக போகிறாங்க, என்ன கட்சி எப்படி ஆகும்னு தெரியாது. இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தானே மேற்கொண்டு இளைஞர் போடுறதெல்லாம் பண்ண முடியும். அங்கெல்லாம் வருஷம் கட்டி உள்ளே போய் கோபாலபுரம் குடும்பம் முடியும் பிடிச்சாலும் ட்ரக்கு கேஸ் இன்டர்நேஷ்னல் லெவல். ஆமாம், அப்போ நீ எங்கே யாரை போட போகிற, யார் இருக்க போகிற, என் கட்சி எங்கே? அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு திராவிடமே முட்டுச்சந்துக்கு வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் ரெண்டு திராவிடமும் வந்தாச்சு. அப்போ இது வெளிப்பாடு ரிசல்ட் வந்தப்புறம் தான் இதோட இது யார் யார் எங்கே மாறுறா, ஏடிஎம்கே எல்லா ஆளும் எந்தெந்த கட்சி போகிறா, ஏன் சொல்லப்போனால் திமுக யார் வரா, இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே அண்ணாமலை என்ற ஒற்றை மனிதர் பவர் தான், அவர் தான். ஆமாம். ஸோ பாஜக தமிழகத்தில் வர முடியாது. எங்கே இருக்குன்னா இதோ இங்கே இருக்குது அப்படி காமிச்சிட்டு, அப்படி இங்கே தான் இருக்குது அப்படி.
அது காமிச்சோன்னே ரெண்டு திராவிடம் காணாமல் போயிடும் ஆட்டோமேட்டிக். இதுக்கடையில் விஜய் வந்த அப்படின்னா இப்போ வரல லோக்சபாவுக்கு, சட்டசபை வந்த அப்படின்னா தனியாக நிற்கிறதுக்கு திராணி இருக்கான்னு தெரில. நம்ம சீமானோட கூட்டணின்ற அப்படி எங்கேயோ கூட்டணி போடுது, அது மைனாரிட்டி இது வாக்கு கிறிஸ்டின் வாக்கு திமுக தான் பிரியும், திமுக தானே வாங்கிட்டு இருக்காங்க. இப்படி பல சுவாரஸ்யங்கள் இருக்கும். போக போக இப்போவே களமாட தொடங்கிட்டார் அண்ணாமலை 26க்கு. பார்ப்போம். நன்றி, ஜெயஹிந்த்.